நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் நானூறு ஆண்டுகள் பழமையான எல்லையம்மனுக்கு மாசி மாத உற்சவத்தினை முன்னிட்டு மஞ்சள், குங்குமம், பூக்கள் கொண்டு ஒரு லட்சத்தி எட்டு லட்ச அர்ச்சனை சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக காலை ஆறு மணி முதல் கணபதி வழிபாட்டுடன் யாக வேள்விகள் நடைபெற்றது. காலை முதல் மாலை வரை மஞ்சள், குங்குமம், பூக்கள் கொண்டு ஒரு லட்சத்தி எட்டு அம்மன் திருப்பெயர்களை கூறி லட்ச அர்ச்சனை சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக மாலை எல்லையம்மனுக்கு பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், கனி வர்க்கங்கள், திருமஞ்சனம், மஞ்சள், இளநீர், கரும்புச்சாறு, எலுமிச்சை சாறு, ஸ்வர்ண அபிஷேகம், சந்தனம், பன்னீர் போன்ற பல வாசனை திரவியங்களான இருபத்தோரு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்துடன் உதிரி பூக்களினால் அர்ச்சனைகள் செய்து விசிறி, சாமரம், வேல், கண்ணாடி போன்ற சோடச உபசாரத்துடன் அடுக்கு ஆராத்தி, பஞ்ச ஆராத்தி, ஏக ஆராத்தி, கும்ப ஆராத்தி, கலச ஆராத்தியுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட ஐநூறுக்கு மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் சிவனடியார்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கோஷ்டத்தில் தனியே உள்ள கல்வி கடவுள் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு லட்சார்ச்சனை ஐந்தாம் நாள் ஹயக்ரீவருக்கு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு துளசி, வண்ண நறுமண பூக்கள் மற்றும் மஞ்சள் கொண்ட அர்ச்சனையும் நிறைவாக கல்வி கடவுள் லட்சுமி ஹயக்ரீவருக்கு கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் தங்கள் புத்தகம் பேனாக்களையும் வைத்து வணங்கி சென்றனர். இரவு ஏழு மணிக்கு லட்சார்ச்சனை நிறைவு விழா, மாலை லட்சுமி ஹயக்ரீவர் அலங்கரிக்கப்பட்டு மூன்று முறை உள்புற பாடு நிகழ்வும் பின் கோஷ்டத்தில் உள்ள லட்சுமி ஹயக்ரீவர் உற்சவருக்கு பலவிதமான வாசனை மலர்கள் கொண்டு புஷ்பாஞ்சலி நடைபெற்ற பின் கோபுர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் பிரசித்தி பெற்ற திருத்தலமாகும். இத்திருத்தலம் உலகில் உள்ள அனைத்து அங்காளம்மன் திருக்கோவிலுக்கும் தலைமை பீடமாகவும் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய திருத்தலமாக விளங்குகிறது. மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் மாசி பெருவிழா விமர்சையாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு மாசி பெருவிழா வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி மார்ச் மாதம் பத்தாம் தேதி நிறைவடைகிறது. விழாவின் முக்கிய திருவிழாவான சக்தி கரகம், மயான கொள்ளை, தீமிதி திருவிழா மற்றும் திருத்தேரோட்டம் வரும் மார்ச் நான்காம் தேதி நடைபெறவுள்ளது.
இத்திருத்தலத்தில் திருத்தேரோட்டத்திற்கு மட்டும் ஆண்டுதோறும் பச்சை பனை மரத்தால் புதிய தேர் செய்யப்படுவது வழக்கம். இத்தேரினை பூசாரிகள் படைத்தேர் என்று அழைப்பார்கள். தேர் செய்வதற்காக சக்கரங்களுக்கு பூஜை செய்யப்பட்டு இதற்காக சக்கரங்களுக்கு பூசாரிகள் சிறப்பு பூஜை செய்து தேர் செய்யும் பணியை துவக்கி வைத்து பச்சை பனைமரத்தினால் திருத்தேர் செய்யப்பட்டு வருகிறது. இவ்விழாவில் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் ஜீவானந்தம் மற்றும் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் ஏழு தலைமுறை பூசாரிகள் செய்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மாசி சிவராத்திரி திருவிழாவினை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து அம்மனுக்கு புதுப்பட்டு வஸ்திரம் சாற்றி வண்ணமலர் மாலைகள், வெட்டிவேர் மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஏழுமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனை வழிபட்டனர்.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அருள்மிகு ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் எட்நூறு வருடங்கள் மிக பழமையான திருக்கோவிலில் மூலவர் ஸ்ரீ வேத நாராயணர் விமானத்தில் ஸ்ரீ அழகிய மன்னார் மற்றும் உற்சவர் ஸ்ரீ ராஜகோபாலர் என மூன்று நிலைகளில் காட்சி தந்து அருள்பாலித்து வருகின்றார். இங்கு ஆண்டுதோறும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. இத்திருக்கோவிலில் பங்குனி பிரம்மோற்சவம் நடைபெறுகின்றது. இருப்பினும் மாசி மாதம் தெப்போற்சவம் கொண்டாடப்படுகின்றது. இதற்காக இன்று காலையில் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டதும் காலை சந்தை நடைபெற்றன. தொடர்ந்து ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலருக்கு வாஸ்து ஹோமம் நடைபெற்றது. மஞ்சள், பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் கொண்டு திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலையில் ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் ராஜ அலங்காரத்தில் திருக்கோவிலிலிருந்து தெப்பத்திற்கு எழுந்தருளினார். பிரபந்த பாராயணம், சிறுமிகள் கோலாட்டம், மங்கள இசையுடன் வீதியுலா நடைபெற்றது. ஸ்ரீராமசுவாமி திருக்கோவிலை அடைந்ததும் அங்கு ஆழ்வார் திருநகரி எம்பெருமான் ஜீயர் சுவாமிகள் ராஜகோபாலரை மங்களாசாசனம் செய்தார். பிரபந்த கோஷ்டி நடைபெற்றது. ஜூயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மதலை அணிவித்து சடாரி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வண்ண மின் விளக்குகளாலும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ ராஜகோபால சுவாமி எழுந்தருளினார். தெப்பத்தில் ஜீயர் சுவாமிகள் எழுந்தருள மங்கள இசை பிரபந்த பாராயணத்துடன் பதினோரு முறை வலம் வந்தது. பக்தர்கள் தெப்ப குளத்தில் விளக்குகள் ஏற்றி பெருமாளை வழிபட்டனர். தெப்ப திருவிழாவிற்காக கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதில் திரளான பக்தர்கள் ஸ்ரீ ராஜகோபாலரை தெப்பத்தில் தரிசித்து அருள் பெற்றனர்.
அடி வா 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 வா, போயிட்டே இருக்கணும், வந்துகிட்டே இருக்கணும். நம்பர் ஒன் மட்டும் அடி போதும்.
தண்ணி நல்லா நிக்கேனா? தண்ணியை திறந்துட்டாங்க. ஆ, தண்ணி திறந்துட்டாங்க.
ஜீயர் யாராவது அவரு ஜீயர் கூட இந்த ஒரு ரவுண்ட்ல அவங்க போயிட்டு வந்துருவாங்க.